Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Om Sai Ram. நான் உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து பேசுகிறேன். அநேக சாய சொந்தங்கள் தன்னுடைய பிள்ளைகள் தன்னை சரியாக கவனிக்கிறார்களோ இல்லையோ, நன்றாக கவனித்தால் கூட நான் இருக்கிறவரை நன்றாக இருக்க வேண்டும், பிறகு போகின்ற பொழுது பொட்டென்று போக வேண்டும் என்றுதான் விரும்புகிறார்கள், பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். ஆனால் அப்படி அமைகிறதா என்று சொன்னால் அனைவருக்கும் அது அமைவது இல்லை. அதுதான் உண்மை. சில இடங்களிலே நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக அவஸ்தையோடு இருக்கிற அநேக சாயி சொந்தங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிள்ளைகள் தங்களை கவனிக்கிறார்களோ இல்லையோ, ஆனால் காசு கொடுக்கிறார்கள், பணத்தை அள்ளி வீசுகிறார்கள், பாசமாக இருக்கிறார்களா என்று சொன்னால் இல்லை என்று ஒரு பக்கம். இன்னொரு புறம் காசையும் கொடுப்பதில்லை, பாசமும் கொடுப்பதில்லை, எதையும் கொடுப்பதில்லை. இந்த மனிதர், இந்த மூதாட்டி, இந்த பாட்டி, இந்த தாத்தா எப்பொழுதுதான் போவாரோ தெரியவில்லையே, நமக்கு இவ்வளவு பெரிய கால்கட்டாக இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அதை பார்த்து நாம் எப்பொழுதுதான் நமக்கு முடிவு வருமோ என்று தெரியாமல் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிற, வலியிலே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற எவ்வளவோ முதியவர்கள் இருக்கிறார்கள். அது மிகப்பெரிய கொடுமையான விஷயம். நாம் இறந்துவிடப் போகிறோம் என்று தெரிந்து வலியோடு வேதனையோடு உயிரோடு இருப்பதே மிகப்பெரிய கொடுமை, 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 கொடுமையிலும் கொடுமை. நடக்க முடியாமல், நம்மால் யாருக்கும் எந்த விதமான உபயோகமும் இல்லாமல் ஒரு மனிதர் எதற்காக இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிற எத்தனையோ சாயி சொந்தங்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காகத்தான் இந்த பதிவு. அநேக சாயி சொந்தங்கள் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார்கள். படுத்த படுக்கையாக, பெட்சோர் என்று சொல்வார்கள், அந்த மாதிரி புண்ணாக, புண்ணெல்லாம் உடலிலே இருக்கிறது. என்னுடைய கடமைகளை நானே செய்து கொள்ள முடியாமல் இருக்கிறேனே, என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிற அநேக சாயி சொந்தங்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்காகத்தான் இந்த பதிவு. தன்னுடைய மகன்கள், தன்னுடைய மகள் எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் உள்ளாகக்கூடாது, அவர்களுக்கு நான் எந்த விதமான சுமையையும் வைக்கக்கூடாது, கடமையையும் வைக்கக்கூடாது, செலவையும் வைக்கக்கூடாது. ஆனால் நான் இருக்கும் வரை நன்றாக இருக்க வேண்டும். இல்லாமல் போனால் உடனே உடனே பஸ் பிடிப்பது போல, தொடர்வண்டி பிடிப்பது போல, விமானத்தை பிடிப்பது போல நான் உடனே பிடித்து ஏறி போய்விட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற எத்தனையோ சாயி சொந்தங்கள் இந்த பிரார்த்தனைகளை செய்து கொள்கிறார்கள். அவர்களுக்காகத்தான் இந்த மந்திரம். நான் மந்திரத்தையும் சொல்லுகிறேன். அதுபோல நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்திற்கு சுப்பிரமணியம் என்கின்ற ஒரு நண்பர், ஒரு சாய் சொந்தம் வந்திருக்கிறார். தொடர்ச்சியாக வருவார், குடும்பத்தோடு வருவார். குடும்பத்தோடு வந்து அப்பாவை தரிசனம் செய்வார். அப்பொழுது அவருடைய தாயாரும் கூட வருவார். வயதான தாயார், கிட்டத்தட்ட 90 வயது எட்டியிருக்கிற அந்த மூதாட்டி நன்றாகவே நடப்பார், நன்றாக பேசுவார், அப்பாவை தரிசனம் செய்வார், அகமகிழ்ந்து அந்த குடும்பத்தோடு இருந்து கொண்டிருப்பார். அதை பார்த்து எனக்கும் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் ஒரு நேரம் அவருக்கும் நோய்வாய்ப்பட ஒரு நேரம் வந்துவிட்டது. நோய்வாய்ப்பட்டிருந்தார். கிட்டத்தட்ட 3 மாத காலம் அவருடைய வீட்டிலேயே படுத்த படுக்கையாக மாறிவிட்டார். ஆகினாலே அதற்கு மேல் நடக்க முடியவில்லை, கோவிலுக்கும் வர முடியவில்லை, அவரால் பிரார்த்தனைகளை வந்து இங்கு செய்து கொள்ள முடியவில்லை. அந்த நேரத்திலே அவருடைய மகன் வந்து, என்னுடைய தாயார் மிகவும் வேதனைப்படுகிறார், வலியிலே துடிக்கிறார், அவரை காப்பாற்ற வேண்டும் ஒன்று, இல்லை என்று சொன்னால் அவரை நற்கதிக்கு சீக்கிரமாகவே சாயப்பா சேர்த்து விட வேண்டும் என்று பிரார்த்தனைகளை செய்து கொண்டிருப்பார். ஒரு நேரம் அப்படித்தான் மிகவும் மிக மிக மோசமான நிலையில் என்னுடைய தாயார் இருக்கிறார். சாய்ராம் ஜப்பா, நீங்கள் தான் அவருக்காக ஏதாவது செய்ய வேண்டும். ஒன்று எழுந்து நடந்து சாயப்பானுடைய கோயிலுக்கு வர வேண்டும், என்னோடு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவர் படுகின்ற வேதனையை என்னால் கண்ணால் பார்க்க முடியவில்லை. அவர் முனகுகின்ற, அவர் படுகின்ற வேதனைகளை, அந்த சப்தத்தை என் காதுகளால் கேட்க முடியவில்லை. என்னை பெற்றெடுத்த தாய் இப்படியாக வேதனைப்படுவதை நான் பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறேன். என்னால் என்ன செய்ய முடியும்? பணத்தை தர முடியும், மாத்திரை மருந்துகளை வாங்கி தர முடியும், மருத்துவரிடத்திலே கொண்டு போய் சேர்க்க முடியும். அதற்கு பிறகு என்னால் என்ன செய்ய முடியும்? விதி அதாவது விதி, அவருடைய விதி முடிந்து விடுமோ என்கின்ற பயம் இருக்கிறது. அதுபோல மூதாட்டியாக இருக்கிற அவருக்கு என்னால் என்ன செய்ய முடியும்? என்னால் முடிந்ததெல்லாம் செய்கிறேன். அடுத்து உங்களிடத்திலே வந்து பிரார்த்தனை செய்கிறேன். இந்த பிரார்த்தனையின் மூலமாக அவரை நற்கதிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று அப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அவர் சொன்ன உடனே நானும் அவர் படுகின்ற வேதனை எனக்கு கண்களில் தெரிந்தது. சாயப்பானுடைய காதுகளுக்கு அதை கொடுத்தேன். அப்பா, அப்படி ஒரு உன்னுடைய பிள்ளை, வயதான ஒரு பிள்ளை, மூப்படைந்த பிள்ளை படுத்த படுக்கையாக பல நாட்களாக இருக்கிறாரே அப்பா, அவரை கண்ணெடுத்து பாருங்கள், உங்கள் திருவடிகளிலே அந்த மூதாட்சியை சேர்த்து கொள்ளுங்கள் என்று நான் மன்றாடினேன். அடுத்த நிமிடம் அவர் இங்குதான் இருக்கிறார். திரு சுப்பிரமணியம் அவர்கள் நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்திலே என்னோடு தான் இருக்கிறார். அடுத்த நிமிடம் அவர் புறப்பட்டு சென்றார். சென்ற அரை மணி நேரத்திலே எனக்கு குறுஞ்செய்தி வந்தது. என்னுடைய தாயார் காலமாகிவிட்டார், நீங்கள் செய்த பிரார்த்தனை பலனளித்து விட்டது, இப்பொழுது அன்னதானத்திற்காக ஒரு 5000 ரூபாய் அனுப்புகிறேன் என்று உடனடியாக அவர் சொல்லி மகிழ்ந்தார். தாயார் பரமபதம் அடைந்தால் மகிழ்கின்ற தனையன் யாராவது இருப்பார்களா? இருக்கிறார்கள், அநேகம் பேர் இருக்கிறார்கள், உண்மைதான். மகாத்மா காந்தி கூட ஒரு கன்றுக்குட்டி வேதனைப்படுகிறதை பார்த்துவிட்டு அதை கொன்றுவிடச் சொன்னார். மரண அவஸ்தையை விட மிகப்பெரிய அவஸ்தை இந்த மாதிரி மரணம் வந்துவிடுமோ என்கின்ற பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பது. அப்படித்தான் இருக்கிறார்கள். அநேக சொந்தங்கள் இருக்கிறார்கள், பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற எத்தனையோ சொந்தங்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காகத்தான் இந்த மந்திரத்தை சொல்லுகிறேன். இந்த மந்திரம் படுத்த படுக்கையாக இருக்கிற அந்த நோயாளி, ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும், படுக்கையில் இருந்தாலும் சரி, அவர்கள் நடக்கையில் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நோய்வாய்ப்பட்டு விட்டது, தனக்கு மிகப்பெரிய நோய் வந்துவிட்டது என்கின்ற எந்த நோயாக இருந்தாலும், தனக்கு மிகப்பெரிய நோய் வந்துவிட்டது, நம்முடைய காலம் கரைந்து கொண்டிருக்கிறது, நாம் தாண்டி விடப் போகிறோம், இந்த ஜென்மத்தை தாண்டி அடுத்த ஜென்மத்திற்கு போகப் போகிறோம் என்கின்ற ஒரு நிலை வந்துவிட்ட பொழுது அந்த நேரத்திலே சொல்லக்கூடிய ஒரு மந்திரம், சாயப்பாவிடத்திலே சொல்லக்கூடிய மந்திரம், நல்ல கதி அடைய வேண்டும், சீக்கிரமாகவே இந்த தொந்தரவுகளிலிருந்தும் இந்த பந்தத்திலிருந்தும் விடுபட வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்திற்காக செய்யக்கூடிய ஒரு நல்ல மந்திரம், சக்தி வாய்ந்த சாயி மந்திரம். இதோ சொல்லுகிறேன். அதை வரி வடிவமாகவும் இதிலே வெளியிடுகிறேன். அதை பார்த்து அநேக சாயி சொந்தங்கள் பயனடைய இருக்கிறார்கள், பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தான் இந்த பதிவை நான் உங்களுக்காக பதிவிடுகிறேன். இதோ அந்த மந்திரம். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய காலாதீதாய காலாய காலகாலாய காலதர்பதமனாய மிருத்யுஞ்ஞாய அமர்த்தியாய மார்த்தியா பயப்பிரதாய ஜீவாதாராய சர்வாதாராய புக்தி முக்தி சர்வ காபவர்த்தாய மம சரீர சர்வ அவஸ்தா சதா சர்வகாலம் நிவாரய நிவாரய நாசய நாசய சகல துர்மரண தோஷாணி நாசய நாசய ஆயுர்பலம் குரு குரு வர்தய வர்தய உசிதகாலே சுப அனாயாச மரணம் குரு குரு சாதய சாதய ஹும்பட் ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை வரி வடிவமாக கொடுத்திருக்கிறேன். இதை படுத்து கொண்டிருக்கிற அந்த நோயாளியோ அல்லது அந்த நோயாளியின் சார்பிலே அந்த குடும்ப உறுப்பினர்கள், இரத்த சொந்தங்கள் யாருமே படுத்த படுக்கையாக இருக்கிற இந்த ஆன்மா சீக்கிரமாகவே இந்த வேதனையிலிருந்து விடுபட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு அந்த வீட்டிலே இருக்கிற நடுவறையிலே, அதாவது பூஜை அறையிலே சென்று அவர் பெயரை சொல்லி இவரை, இந்த தாயை அல்லது தந்தையை அல்லது யாரோ அந்த நோயாளியின் பெயரை சொல்லி அவருக்காக இந்த பிரார்த்தனை செய்கிறேன், இருந்தால் நல்லபடியாக மீட்டு கொடுங்கள் முடிந்தால், அல்லது இந்த நோயிலிருந்து இந்த வேதனையிலிருந்து விலக்கி அவருடைய ஆன்மாவை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று பிரார்த்தனை செய்யலாம். அப்படி பிரார்த்தனை செய்தோமானால் இந்த வேதனையிலிருந்து வலியிலிருந்து அவர்கள் மீட்டெடுக்கப்படுவார்கள். இந்த பிறவியிலிருந்து அவர்கள் மீட்டெடுக்கப்படுவார்கள். நற்கதியை அவர்களும் கூட அடைய இது ஏதுவாக இருக்கும். ஏனென்று சொன்னால், இது பகவானுடைய நாமத்தை நாம் சொல்லுகிறோம். சொல்லுகின்ற பொழுது கண்டிப்பாக அந்த நாமாவளியினுடைய மகிமை, அந்த பலன் நமக்கும் கிடைக்கும். அவர்களை புண்ணியத்திற்கு ஸ்வர்க்கத்திற்கு கொண்டு சென்று சேர்த்த பெருமை, அந்த புண்ணியம் நமக்கும் கிடைக்கும். அவர்களும் புண்ணியமடைந்த சொர்க்கத்தை அடைந்த ஒரு பலனை பெறுவார்கள். ஆகையினால் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இதை எத்தனை முறை சொல்ல வேண்டும் என்பது கணக்கெல்லாம் இல்லை. எத்தனை முறை சொல்லுகிறோமோ அத்தனை பலன்கள் நமக்கு கிடைக்கும். அத்தனை சீக்கிரம் நமக்கு பலன் கிடைக்கும். குறைந்தது 9 முறையாவது சொல்லலாம். ஒரு நாளைக்கு 9 முறையாவது சொல்லலாம். அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு பாபாவிற்கு தூபதீபம் காட்டி பிரசாதம் படைத்து அந்த பிரசாதத்தை அவரை அந்த நோயாளியை அவருடைய வாயிலே கொஞ்சம் வைப்பதற்கு முன்பாக, அதாவது அந்த பிரசாதத்தை ஊட்டுவது, ஒரே ஒரு சோறு ஊட்டினாலும் போதும், தடவினாலும் கூட போதும். அதற்கு முன்பாக அந்த பிரசாதத்தை அவருக்கு ஊட்டுவதற்கு முன்பாக முக்கால் பகுதி அந்த பிரசாதத்தை காக்கைக்கு அல்லது குருவிக்கு அல்லது பைரவருக்கு என்ன உயிரினம் நமக்கு தென்படுகிறதோ, உடனடியாக தென்படுகிறதோ, எது நம்மை வந்து அடைகிறதோ அதற்கு அதை வைத்து அதை உண்ணச் செய்துவிட்டு அதன் பிறகு அந்த நோயாளிக்கு அதை தரலாம். கண்டிப்பாக இதற்கான பலன் உங்களுக்கு கைகூடும். துர்மரணங்கள் ஏற்படாமல், அவஸ்தைப்படாமல், ஒன்று நல்ல முறையில் இருக்கவும் அல்லது நல்ல முறையிலே மரணம் அடையவும் இந்த மந்திரம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆக இதை உபயோகியுங்கள். வலி இல்லாமல் வேதனை இல்லாமல் இருக்க மற்றவர்களுக்கும் உதவுங்கள். மற்றவர்களுக்கும் இதை சொல்லி இதை அனுப்பி, இது மாதிரியான யாராவது உங்களுக்கு இருந்தாலும் கூட தேவைப்படுகிறவர்களுக்கு இதை அனுப்பி அவர்களுடைய தேவையை நிறைவேற்றி அவர்களும் பயனடைய, நீங்கள் பயனடைய, அவர்களும் பயனடைய ஏதுவாக உறுதுணையாக இருங்கள். பாபா தரிசனம் பாப விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள்.
சாய்ராம் அண்ணா, நான் ஒரு 2-3 வாட்டி உங்களுக்கு அடிச்சேண்ணா. அண்ணா, அதான் அம்மாவோட ஃபோட்டோ இப்போ ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் நிதானமும் இல்லாமல் இருக்கிறாங்கண்ணா. ஆனால் வலி அவங்கனால பொறுக்க முடியல. டாக்டர் ஆப்ரேஷன் செய்யணும்னா எங்களுக்கு வேண்டாண்ணா. ஏன்னா அது கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக இருக்கும். அவங்களோட வயசுக்கு அந்த ஆப்ரேஷனில் நடுவில் கூட ஏதாச்சும் நடக்கலான்னு வேற சொல்கிறாங்க. ஸோ அதனால எங்களுக்கு ஆப்ரேஷன் வேண்டாம். இது எவ்வளோ தொலைவுக்கு இவங்க கஷ்டப்படுவாங்க எனக்கு தெரியலண்ணா. அண்ணா, எனக்கு நீங்கள் துணைண்ணா. எப்படியாச்சும் எங்கள் அம்மா குணமடைஞ்சா குணம் அடையட்டோண்ணா. இல்லைன்னா அவங்க ஆத்மா நல்லபடி சிவனடி போய் சேரணும்ண்ணா. எனக்கு எங்கள் அம்மாவை இப்படி பார்க்க முடியலண்ணா. கால் வலியில ரொம்ப துடிச்சிட்டு இருக்கிறாங்கண்ணா. எப்படியாச்சும் எனக்கு உதவி செய்யுங்கண்ணா.